புதுவளைய ஆண்மணி விளக்கை விட்டு எரிய மாமனுக்கு தொண்டு கத்துகிறாரோ மாமனுக்கு தொண்டு கத்துகிறாரோ.
நான் காட்டாகி ஊட்டாகி மமனை தழுந்து கத்துக்கணும். புது விலையில இறச்சி கொஞ்சம் இழதான் நினைச்சி மாமா கிட்ட பேச போற நாள் கணக்கா.
மாமா உனக்காகத்தான்.
நான் தோற காத்திருப்பேன், நானு தவம் இருப்பேன் உனக்காக தான் பாபா, உனக்காக தான்.
மாமா உனக்காகத்தான்.
புது விலையில இறச்சி கொஞ்சம் இழதான் நினைச்சி மாமா கிட்ட பேச போற நாள் கணக்கா. உன் தூங்க வேலையிலே நான் தூங்க போனதில்லை உனக்காக தான் பாபா, உனக்காக தான்.
வணக்கம். ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து அமுதான்ற பேரோடு வரும் இப்ப என்னோட காதல சந்திக்கணும். அத்தா
அமுதா, உன்னை பார்க்க வேண்டும் என்பதற்காக ஓடோடி வந்து கொண்டிருக்கிறேன்.
அப்படியா?
புரியவில்லையா?
புரியவில்லைங்க.
நீ நான் எப்பொழுது இப்படியே சந்தோஷமாக இருக்க வேண்டும். உன்னை பார்த்து எத்தனை நாட்களாகின்றன.
அப்படியாங்க? ஆஹா,
ஆதலால் உன்னை எப்போது பார்க்க போகிறேன் பார்க்க போகிறேன் என்று என்னுடைய உள்ளம் துடியாக துடிக்கிறது.
அப்படியா?
இப்போதுதான் எனக்கு சந்தோஷமாக இருக்கின்றது.
ஆஹா,
அந்த ஆண்டவன் நம் இருவரையும் எதற்காக
எதற்காகங்க?
நான் இன்றி நீ இல்லை, நீ இன்றி நான் இல்லை.
அப்படியா?
இருவரும் ஒருத்தருக்கு ஒருவர் இருக்க வேண்டும்.
ஆமாங்க. புரியவில்லைங்க. அண்ணா.
நீதான் எனக்கு
நீ தான் எனக்கு மனவாட்டி, என்னை மாலையிட்டு கைப்பிடிக்க மாட்டி. நானே தான் உனக்கு வழிகாட்டி, இந்த நாடகத்தில் ஆட்டி வைக்கும் வழிகாட்டி. படிக்க வைத்த வழி எடுத்து கொண்டவள் நானே. சத்தியமாக எத்தனை பிறவி சேர்ந்து வாழ்வோம் யார் அறிவாரோ நாம் அறிவோமே. கைகளிருக்க தோரணம் ஏனோ, கைகளிருக்க மாலைகள் ஏனோ, ஒரு மனதானா திருமணம் தானோ. சத்தியமாக எத்தனை பிறவி சேர்ந்து வாழ்வோம் யார் அறிவாரோ நாம் அறிவோமே. அல்லவனே நான் என்று உன்னோடு சேர்ந்து வாழ்வோம் யார் அறிவாரோ நாம் அறிவோமே.
நானே நான் உனக்கு வழிகாட்டி, இந்த நாடகத்தில் ஆட்டி வைக்கும் வழிகாட்டி.
அமுதா, கரையாய் காத்திருந்தேன், அலையாய் தொட்டு செல்ல நீ வருவாயென.
அத்தா அப்படியா?
நிலவாய் காத்திருந்தேன், ஏகமாய் தழுவி செல்ல நீ வருவாயென.
ஆஹா,
மரமாய் காத்திருந்தேன், மழையாய் நடத்தி செல்ல நீ வருவாயென.
அப்படியாங்க.
மலராய் காத்திருந்தேன், காற்றாய் வடி செல்ல நீ வருவாயென. கண்களாய் காத்துக் கொண்டிருந்தேன், இவைகளாய் காப்பதற்கு நீ வருவாயென.
ஐயோ,
உயிராய் நான் இருந்தேன், உடலாய் பார்ப்பதற்கு நீ வருவாயென.
நீ இருந்தை அப்படியாங்க.
என்னவனாய் நான் இருந்தேன், என்னவளாய் நீ வருவாய்.
ஆ, அப்படியா?
ஆமா அமுதா, நாம இருவரும் இப்படியே சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
அத்தா அத்தா, அது மட்டும் கிடையாதுங்க. நம்ம காலம் முழுவதும் எனக்கு ஏற்ற கூட இருக்கணுங்க.
எப்படி எப்படி
எப்படி தெரியுமா? வானத்துக்கு நிலவு சொந்தம், கடலுக்கு நதிகள் சொந்தம், மலருக்கு கூந்தல் சொந்தங்க.
அடடே, அப்படி ஆஹா.
அத்தா, நீ எனக்கு எப்பவுமே சொந்தம். ராஜா ராஜா உன்னை
ராஜா ராஜா உன்னை வச்சிருக்க நெஞ்சிலே ரோசா பூவ போலே. இல்லாம நானுமில்லே. ராஜா ராஜா உன்னை வச்சிருக்க நெஞ்சிலே ரோசா பூவ போலே. போன மயிலே தாளாட்டுவேன், நீட்டு காட்டி சல்லடையாக உனக்கு நானும் தருவேன், ஓ உத்தர கூட தருவேன். ராஜா ராஜா உன்னை வச்சிருக்க நெஞ்சிலே ரோசா பூவ போலே.
குத்தாதா ஒரு குத்தாமில்லாத பூ புத்தாதா பூச்சொட்டி குத்தாதடி உனக்கு வளைக்கும் வேளாமடி உனக்கு வலிச்சா ஒரு நொடி நானும் ஓ கூட நானும் வருவேன். ராஜா ராஜா உன்னை வச்சிருக்க ரோசா பூவ போலே, நான் ரோசா பூவ போலே.
அமுதா, இப்படி சந்தோஷமாக இருந்தால் இந்த நாளெல்லாம் போவதே நமக்கு தெரியாது.
அத்தா ஆமாங்க.
உன்னிடத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் ஓடோடி வந்திருக்கேன்.
அப்படி என்ன சீக்கிரமா சொல்லுங்க அத்தா.
வெகு நாட்களாக நான் கனவு கண்டிருந்தேன். அந்த கனவு இப்பொழுது எனக்கு நனவாகிவிட்டது.
அப்படி என்ன கனவுங்க?
என்ன தெரியுமா?
என்னங்க?
நானும் ராணுவத்திலே சேர்ந்து பணிபுரிந்து மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு நான் நினைத்த வண்ணம் ராணுவத்திலிருந்து எனக்கு அழைப்பு வந்திருக்கிறது.
அப்படியா
ஆதலால் இப்போது ராணுவத்திற்கு சென்று வருகிறேன். சென்று வந்த பிறகு நீயும் நானும் திருமணம் செய்து கொண்டு வாழ்நாளில் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அதுவரையில் எனக்காக நீ காத்திருக்க வேண்டும். என்ன சொல்ற?
அத்தா இங்க வாங்கங்க.
என்ன
உனக்காக காலை முழுவதும் காத்து கொண்டே இருப்பாத்தா. நீங்க கவலையே படாதீங்க.
உண்மையாகவா?
உனக்காக நிஜமா காலை முழுவதும் காத்து கொண்டே இருப்பேன்.
அப்படியா?
பத்திரமா போயிட்டு வாங்க அத்தா.
வரட்டுமா?
பாய்.
பாய்.